பொன்முடி அவர்களுடைய அன்பை வந்து மறுக்கவே முடியாது. அந்த அஹ், பானைன்னு வந்து அதை எடுத்து கையில் எடுத்து காட்டுறதுக்கெல்லாம் கொஞ்சம் தயங்குவாங்க. முதல் நாளே பானைன்னு வந்தவொடனே அந்த பானை சின்னத்தை நாங்களாம் கூட அதை தயாராகல. ஒரு- அந்த பானை சின்னத்தை எடுத்து தன்னுடைய கார்ல கட்டிக்கிட்டு, ஒரு அமைச்சரே கார்ல கட்டிக்கிட்டு கிளம்பினார். அந்த அளவுக்கு அதை வந்து அதை தயார் பண்ணாங்க. அப்படிப்பட்ட ஒரு பேராளுமையா நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆளுமைகள் பணியாற்றினாங்க. ஆகவே நம்முடைய அன்பை வெளிப்படுத்தக்கூடிய வகையில இந்த மூன்று பூத்துல மட்டுமல்ல, இங்க நாலு பூத்து இருக்கு, நாலு பூத்துல மட்டுமல்ல, எ- அ- நம்முடைய உறவுகள் இருக்கிற அவ்வளவு இடங்கள்லையும் நம்முடைய ம- பெருவாரியான அன்பை தோழமை வெளிப்படுத்தக்கூடிய வகையில நூற்றுக்கு நூறு நம்ம எடுத்து காட்டணும். உண்மையிலே அண்ணன் சொன்ன மாதிரி சமூக நீதி களத்துல போராடி உயிர் நீத்த அந்த இருபத்தி ஒரு வன்னியர் சமூகத்தை சார்ந்த உறவுகளையும் அவங்கள யார் மறந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகம் மறக்கல அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு பைபாஸ்ல காலத்துக்கும் நிற்கும் அந்த அந்த ஒரு பெரிய மணிமண்டபம் காலத்துக்கு நிற்கும். அங்க அதையும் செஞ்சாங்க. கடந்த இடைத்தேர்தலில் நம்முடைய முதல்வர் வந்தப்போ அஹ்,